Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் செல்பவருக்கு ஒரு முக்கிய அப்டேட் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க லைவாவே எவ்வளவு வெஹிக்கிள் வந்து திருவண்ணாமலையில இருக்கு, எவ்வளவு பேர் இப்ப திருவண்ணாமலையில இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஃபாலோ பண்ணதுக்கு ஒரு ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஆப்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டைம் வந்து பத்து ஐம்பத்தி ஒன்பது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி எட்டு வெஹிக்கிள் வந்து திருவண்ணாமலை சுத்தி வாகனங்கள் இருக்கு. எவ்வளவு பேர் இப்ப இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரம் பேர் வந்து இப்போதைக்கு திருவண்ணாமலையில இருக்கிறாங்க. கிரௌட் வந்து டென்சிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மக்கள் அடர்த்தி வந்து பாத்தீங்கன்னா மீட்டர் ஸ்கொயர்ல கொடுத்துருக்காங்க. ஓவராலா கிரௌட் இப்ப திருவண்ணாமலையில எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் ஜீரோ அப்படின்ற டிஸ்டன்ஸ்ல இருக்கு. மாட வீதியில ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர், டெம்பிளை சுத்தி ஜீரோ பாயிண்ட் ஒன் நைன், திருவண்ணாமலை டவுன்ல வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபோர், கிரிவல பாதையில one point seven five. So கிரிவலம் எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க காலையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அதனோட டென்சிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. முதல்ல வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன்ல ஆரம்பிச்சு இப்போ பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இவ்வளோ டென்சிட்டி வந்து இருக்கு. ஸோ இந்த லைவ் அப்டேட்டு மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்ல என்னென்ன ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே டீடைல்டு வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா எங்க டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, எங்க டாய்லெட் இருக்கு, எங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணோம், சைல்டு மிஸ் ஆனா என்ன பண்ணோம், ஹெல்ப் லைனுக்கு என்ன பண்ணோம், எங்க வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கு, உங்களுக்கு நியரஸ்ட் கார் பார்க்கிங் எங்க இருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இருக்கு. ஸோ அந்த வீடியோவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கிரிவலம் போறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.